Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகா சிவராத்திரி தினத்தன்று செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகா சிவராத்திரி எப்பொழுது, மகா சிவராத்திரி விரதம் இருப்பது எப்படி என்ற தகவல்களை நம்ம காணொலியா பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்களுடைய லிங்கையும் கொடுத்தேன். சரி வாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகா சிவராத்திரி தினத்தன்று செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன? உங்களுடைய உடல் நலம் நன்றாக இருப்பின் அன்றைய நாள், அதாவது சிவராத்திரி தினத்தன்று நாள் முழுவதும் உணவு உண்ணாமல் உபவாசம் இருக்கலாம். அதுவே வயதானவர்கள், உடல்நல பிரச்சனையை கொண்டவர்கள் பால், பழம் அல்லது உப்பு சேர்க்காத உணவினை மட்டும் உண்டு உங்கள் மருத்துவரின் ஆலோசனையின்படி இந்த விரதத்தினை நீங்கள் மேற்கொள்ளலாம். மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தி திதியில் கடைபிடிக்கக்கூடிய இந்த மகா சிவராத்திரி தினத்தன்று அதிகாலையிலேயே குளித்து முடித்துவிட்டு இந்த விரதத்தினை நாம் தொடங்கலாம். சிவபுராணம், லிங்காஷ்டகம், பஞ்சாட்சர சோஸ்திரம் அன்றைய தினம் பாராயணம் செய்யலாம். அதோடு தேவாரம், திருவாசகம் மற்றும் சிவபெருமானுடைய மந்திரங்களை நாம் அன்றைய தினம் முழுவதும் சொல்லிக்கொண்டே இருப்பது என்பது நல்லது. சிவாய நம ஓம், சிவாய நம ஓம் என சிவராத்திரி தினத்தன்று ஒரே ஒரு முறை சொன்னால் போதும், பல நூறு முறை சொன்னதற்கான பலன் நமக்கு. பால், தயிர், தேன், நெய் ஆகியவற்றால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது எண்ணற்ற பலன்களை நமக்கு அளிக்க வல்லது. முடிந்தால் இந்த பொருட்களை நீங்கள் கோவிலுக்கு வாங்கி தரலாம். மகா சிவராத்திரி தினத்தில் விரதம் இருப்பதும், கண் விழிப்பதும், சிவ தரிசனம் செய்வதும், அன்னதானம் செய்வதும் மிகுந்த புண்ணியங்களை நமக்கு அளிக்கும், நம் பாவங்களை போக்கும். மகா சிவராத்திரி தினத்தன்று நம் உடலாலும் மனதாலும் சிவ சிந்தனையுடன் இருந்தால் மட்டுமே சிவராத்திரி விரத முழு பலனை நாம் பெற முடியும். சிவபெருமானின் முழுமையான அருளும் நமக்கு கிட்டும் என்பதை நினைவில் வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகா சிவராத்திரி தினத்தன்று செய்யக்கூடாத செயல்கள். மகா சிவராத்திரி தினத்தில் மாமிசம், துரித உணவுகளை நாம் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. மது அருந்துதல் கூடாது. கண் விழித்திருக்க வேண்டும் என்பதற்காக சீட்டு ஆடுவது, மொபைல் போனில் விளையாடுவது, கேளிக்கைகளில் ஈடுபடுவது என்பது அறவே கூடாது. புனிதமான இந்த மகா சிவராத்திரி தினத்தில் பொய், புறம் பேசுதல், பிறரை திட்டுவது, அடிப்பது, சுக போகங்கள், தீய எண்ணங்கள், சிந்தனைகளை நாம் சிந்திப்பது போன்றவற்றை முற்றிலுமாக நாம் தவிர்க்க வேண்டும். இரவில் கண் விழிக்க வேண்டும் என்பதற்காக அன்றைய தினம் பகலிலும் நாம் தூங்கக்கூடாது. சிவ ஆலயங்களுக்கு செல்லக்கூடிய பக்தர்களுக்கு வழங்கும் அன்னதானத்தை நாம் வாங்கியும் உண்ணக்கூடாது. மகா சிவராத்திரி அன்று நாம் செய்யக்கூடாத மிக முக்கியமான தவறு, கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு உணவளிப்பது என்பது மனிதர்களுக்கு முக்கியமான இரண்டு விஷயம் உணவு, நல்ல உறக்கம். இந்த இரண்டையும் விலக்கி சிவபெருமானுக்காக நாம் விரதம் இருப்பதுதான் இந்த மகா சிவராத்திரி நாளின் உண்மையான நோக்கம் என்று புராணங்களில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.